இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 14ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே ஒடுங்கி போகிறேன், என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளும் என்று எசேக்கியா ராஜா ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு சத்தத்தை நாம் கேட்க முடியும். எசேக்கியாவுக்கு உண்டான வியாதி அவனை பலவீனப்படுத்தி கொண்டே இருந்தது. ராம் முழுவதும் தூக்கம் இல்லாமையினாலே அவன் படுக்கையிலே கண்ணீரை வடிக்கிறவனாக காணப்பட்டான். வேதம் சொல்லுகிறது, நமுட்டை போலவும் தகைவிலான் குருவியை போலவும் கூவினேன், புறாவை போல புலம்பினேன், என் கண்கள் உயர பார்க்கிறதினால் பூத்து போயின. கர்த்தாவே ஒடுங்கி போகிறேன், என் காரியத்தை மேற்போட்டு கொள்ளும் என்று கதறி சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வியாதி நிமித்தமாய் போராடி கொண்டிருக்கிற ஒரு அனுபவம், வியாதி நிமித்தமாய் இரவிலே தூக்கமில்லாமையினாலே புலம்பிக் கொண்டிருக்கிற ஒரு அனுபவம், ஐயோ என் வியாதி என்னை கொன்று போடுமோ என்று பயப்படுகிற ஒரு அனுபவம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் கூட அநேக வியாதிகள், அநேக பலவீனங்கள் காணப்படுவதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை பலவீனத்தோடு கூட வியாதியோடு கூட போராடி கொண்டு இருப்பவர்களை நாம் கேட்கின்ற பொழுது, ஐயோ எனக்கு நித்திரை வருவதில்லை என்று புலம்புகிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் இந்த எசேக்கியா ராஜா சொல்லுகிறார், என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளும், என் காரியத்தை நீரே மேற்போட்டுக் கொள்ளும் என்று ஆண்டவரிடத்திலே சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். யோபுவின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவரீர் என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளும், எனக்காக பிணைபடுபவர் யார் என்று யோபு பக்தன் தன்னுடைய வியாதி நிமித்தமாய் ஆண்டவரை நோக்கி கதறி ஜெபிக்கின்ற ஒரு ஜெபத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எசேக்கியா ராஜாவின் வியாதி மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தபடியினாலே அவன் மிகவும் புலம்பி ஆண்டவரை நோக்கி நீர் என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளும் என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவர் அவனுடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு அற்புதமான சுகத்தை கொடுத்தார். ஆயுசு நாட்களை 15 வருடம் கூட்டி கொடுத்தார் என்று வசனம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே ஒருவேளை நீ பலவீனத்தோடு கூட காணப்படலாம். வியாதி நிமித்தமாய் நீ போராடி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஒருவேளை மருத்துவரால் குணப்படுத்த முடியாத வியாதி என்று சொல்லி உன்னை ஒதுக்கி வைத்த ஒரு நபராக நீ காணப்படலாம். கேன்சர் வியாதி போன்றவைகள், கிட்னி ஃபெயிலியர், இருதய பலவீனம், இன்னும் மருத்துவரால் கண்டுபிடிக்க முடியாத வியாதி என்று சொல்லி நீ மிகவும் ஒடுங்கி போன ஒரு நபராய், இருதயத்திலே நொறுங்குண்ட ஒரு நபராய் நீ காணப்படலாம். ஆனால் உன் வியாதியை குறித்து நீ கர்த்தரிடத்தில் சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவரே என் பலவீனத்தை என்னால் தாங்க முடியவில்லை என்று சொல்லி நீ உன்னை அர்ப்பணித்து கர்த்தருடைய சமூகத்திலே நீ சொல்லுகின்ற பொழுது ஆண்டவரும் வியாதியை உன்னை விட்டு விலக்கி உனக்கு அற்புதம் செய்ய போதுமானவராக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்தார். அதே கர்த்தருடைய வல்லமை இன்றைக்கும் மாறாததாய் காணப்படுகிறது. உன்னை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து கர்த்தருடைய பார்வைக்கு நலமானதை செய்து அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் உன் காரியத்தை மேற்கொண்டு கொள்ளுகிறார். அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே உனக்கு விடுதலை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். எப்பேற்பட்ட வியாதியாய் இருந்தாலும், மரணத்துக்கு ஏதுவான வியாதியாய் இருந்தாலும், இயேசு கிறிஸ்துவர் ஒருவரே உன் வியாதியை உன்னை விட்டு நீக்க வல்லமையுடையவராக காணப்படுகிறார். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கேட்போம். ஆண்டவரே என் பலவீனத்தினின்று என்னை விடுதலையாக்கும் என்று கேட்போம். ஆண்டவரே என் சுகவீனத்திலிருந்து நான் சுகம் பெற எனக்கு உதவி செய்யும் என்று கேட்போம். மெய்யாகவே ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். வேதம் சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் குணமானோம் என்ற வார்த்தை நமக்குள்ளே பலமாய் வந்து ஆண்டவர் நம்மை குணப்படுத்தி நம்மை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நான் பலவீனத்தோடே இருப்பேனே என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே நம்பி நோக்கி பார்ப்போம். அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களுடைய வியாதியை உங்களை விட்டு நீக்கி போடுவார். உங்களுக்குள்ளே பலத்த அற்புதம் செய்வார். நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுக்கிறார். ஆமென்.